ஹை கைஸ், இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் மட்டன் பிரியாணி செய்ய போகிறோம். அதில் வந்து மட்டன் வந்து தனியாக ஒரு குக்கரில் வேக வச்சு எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் தான் பிரியாணி பண்ணணும். அதில் வந்து மட்டனில் வேக வைக்கிறதுக்கு என்னென்னு பார்க்குறோம். வெறும் மிளகாத்தூள், அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு, கொஞ்சோண்டு கொத்தமல்லி, கொஞ்சோண்டு புதினா, அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக சால் உப்பு, அதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து தயிர். இது எல்லாத்தையும் மொத்தமாக சேர்த்து வேக வைக்கணும். ஒரு குக் அஞ்சு விசில் வர வரைக்கும் தனியாக ஒரு குக்கரில் மட்டனை வேக வச்சுக்கணும். ஒரு கடாயில் எண்ணெய் ஒரு குக்கரில் வச்சு ஒரு குக்கரில் வந்து எண்ணெய் ஊற்றிட்டு அதில் வந்து பட்டை, லவங்கம், அன்னாச்சிப்பூ, அதுக்கப்புறம் பாசி, கடல் பாசி எல்லாமே போட்டுட்டு அது நல்லா வந்து கொஞ்சம் ஃப்ரை ஆகணும். இப்போ நல்லா அது வந்து ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்ம வந்து வெங்காயத்தை போட போகிறோம். முதல்ல வெங்காயம் வெங்காயம் வந்து நல்லா வந்து இங்கே வதங்கின உடனே இப்போ வந்து கொஞ்சோண்டு புதினாவும் கொத்தமல்லியும் கொஞ்சோண்டு போட்டு வதக்கணும். இப்போ அதனோட கொஞ்சம் வெறும் மிளகாத்தூள் கொஞ்சம் போடணும். இஞ்சி பூண்டு கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடணும். போட்டுட்டு நல்லா வந்து கலரி விடணும். இப்போ அதனோட வந்து அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் அந்த ஸ்மெல் போன உடனே இப்போ பச்சை மிளகாவும் தக்காளியும் அதில் சேர்த்துக்கணும். இப்போ வந்து நம்ம வந்து மட்டனை அஞ்சு அஞ்சு விசில் போட்டு நம்ம எடுத்துட்டு இருக்கோம். பாருங்க, விசில் போட்ட உடனே இது பாருங்க, நல்லா மட்டன் வந்து வெந்துருச்சு. இங்கே பாருங்க, நல்லா மட்டன் வந்து நல்லா வெந்து வந்துருச்சு அஞ்சு விசில்லையே. இது வந்து இப்போ வந்து இந்த மாதிரி கிரே கிரேவி கன்ஸ்ட்ரக்ஷன் வந்த பிறகு இப்போ வந்து இந்த மட்டனை வந்து நம்ம வந்து வேக வச்சிருக்கோம்ல, அந்த மட்டனை வந்து இதில் வந்து நம்ம சேர்க்கணும். நம்ம வந்து மட்டன் வந்து வேக வச்ச மட்டன் வந்து இதில் கலந்து சேர்த்துட்டோம். இப்போ வந்து நல்லா கலரி விடணும். இப்போ வந்து இந்த கிரேவி பதத்தில் வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம தண்ணி ஊற்ற போகிறோம். நான் ரெண்டு கிளாஸ் ரெண்டு கிளாஸ் அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து மூணு கிளாஸ் தண்ணி ஊற்றணும். தண்ணி ஊற்றிட்டு நல்லா கொதி வந்த பிறகு நம்ம அரிசியை போடணும். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிச்சு. இப்போ நம்ம பிரியாணி அரிசி போட போகிறோம். இப்போ வந்து தண்ணி கொஞ்சம் நல்லா வத்திடுச்சு. இப்போ வந்து க கொத்தமல்லி போ தூவிட்டு இப்போ வந்து மூடி போட்டுட்டு இது வந்து பதினஞ்சு நிமிஷம் சிம்மில் வந்து தம் பண்ணி வச்சிடுவோம். அதுக்கப்புறம் திறக்கும் போது நான் காட்டுறேன். இப்போ பதினஞ்சு நிமிஷம் தம் ஆயிடுச்சுங்க. இப்போ ஓப்பன் பண்ண போகிறோம். இப்போ பாருங்கள், மட்டன் பிரியாணி, சுவையான பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், மட்டன் சூப்பராக இருக்குங்க. சுவையான பிரியாணி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.